சார் சொன்ன எல்லாமே எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு ஒன் மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது ஸ்வா சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
Viruchigam ராசிபலன் பிப்ரவரி இருபத்தேழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்று விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். குடும்ப உறவுகளில் புரிதல் மேம்படும். தொழில், வேலை, வியாபாரம் ஆகியவற்றில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்கலாம். வாகன பராமரிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இணையம் சார்ந்த துறைகளில் ஆலோசனைகள் கிடைக்கும். சிந்தனை மேம்படும் நாள். ஒன்று. எதிர்பாராத செலவுகள், சேமிப்புகள் குறையும். இன்று பணவரவை விட செலவு அதிகரிக்கக்கூடும். பழைய கடன்களை அடைக்க வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகலாம். வீட்டிற்கான சில முக்கிய பொருட்களை வாங்க வாய்ப்பு கிடைக்கும். இதனால் சேமிப்பு திட்டங்களில் மாற்றம் செய்ய வேண்டியிருக்கும். இரண்டு. உடன் பிறந்தவர்களுடன் புரிதல் மேம்படும். உடன் பிறந்தவர்கள், சகோதரர்கள் குறித்த புரிதல்கள் அதிகரிக்கும். அவர்களுடன் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் இன்று அவை நீங்க வாய்ப்பு உள்ளது. அவர்கள் உங்கள் முயற்சிகளை ஆதரிப்பார்கள். குடும்ப உறவுகளை மேலும் வலுப்படுத்த நல்ல நாள். மூன்று. எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். எண்ணிய சில முக்கிய வேலைகளில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இது தொழில், வேலை, கல்வி, குடும்பம் போன்ற எந்த துறையிலும் இருக்கலாம். சிலருக்கு சக ஊழியர்கள் அல்லது நண்பர்கள் உதவியுடன் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். நான்கு. விவேகத்துடன் செயல்படுவது நல்ல மாற்றத்தை உண்டாக்கும். இன்று நீங்கள் எடுக்கும் முக்கியமான முடிவுகளை கவனமாக செய்ய வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். விவேகத்துடன் செயல்பட்டால் உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ஐந்து. புதிய தொழில்நுட்ப கருவிகளை வாங்குவீர்கள். சிலருக்கு இன்று புதிய மொபைல், லேப்டாப், காமெரா போன்ற தொழில்நுட்ப கருவிகளை வாங்கும் வாய்ப்பு இருக்கிறது. தொழில் சம்பந்தமான காரணங்களுக்காக புதிய டூல்களை பெறலாம். ஆறு. வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். நீங்கள் பயன்படுத்தும் வாகனம் சமீபத்தில் சரிவர இயங்கவில்லை என்றால் இன்று அதை சரி செய்யும் சூழ்நிலை வரும். வாகனம் வாங்க பார்ப்பவர்களுக்கு இன்று நல்ல தகவல்கள் கிடைக்கலாம். ஏழு. இணையம் தொடர்பான துறைகளில் ஆலோசனைகள் கிடைக்கும். இன்று தொழில், வேலை, வியாபாரம் போன்றவற்றில் இணையம் தொடர்பான ஆலோசனைகள் கிடைக்கும். சிலருக்கு இன்டர்நெட் மூலம் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கலாம். அதிர்ஷ்ட தகவல்கள்.
அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். நட்சத்திர பலன்கள். விசாகம், சேமிப்புகள் குறையும். அனுஷம், உதவிகள் கிடைக்கும். கேட்டை, ஆலோசனைகள் கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை: செலவுகளை கணக்கோடு செய்து கொள்ளவும். குடும்ப உறவுகளை முக்கியமாக கருதவும். தொழில் மற்றும் வேலைக்கு தேவையான உதவிகளை பெறவும். வாகன பராமரிப்பில் கவனம் செலுத்தவும். இணையம் சார்ந்த தொழில்களில் ஆர்வம் காட்டவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: தேவையற்ற செலவுகளில் ஈடுபட வேண்டாம். உடன் பிறந்தவர்களுடன் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். தொழில், வேலை தொடர்பாக திடீர் முடிவுகளை எடுக்க வேண்டாம்.